இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா மரபு சொற்கள், அதாவது நம் முன்னோர்கள் எப்பொருளை எச்சொல்லால் எவ்வாறு வழங்கினார்களோ அப்பொருளை அச்சொல்லால் அவ்வாறே வழங்குவது தான் மரபுன்னு சொல்கிறோம். இப்போ oli marabu sorkal பார்க்கலாம். இது உங்களுக்கு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். oli marabu sorkal என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சரியா? இப்போ oli marabu sorkal பாருங்கள். குரங்கு அலப்பும், குயில் கூவும், ஆடு கத்தும், சிங்கம் கர்ஜிக்கும் முழங்கும், நாய் குரைக்கும், புலி உருமும், யானை பிளிரும், ஆந்தை அலறும், மயில் அகவும், பாம்பு சீறும். இது எல்லாமே oli marabu sorkal. அடுத்து நம்ம என்ன பார்க்கலாம்னா விலங்குகளின் இளமை பெயர் மரபு சொற்கள் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஆட்டுக்குட்டி, கோழிக்குஞ்சு, குதிரைக்குட்டி, குரங்கு குட்டி, மான்கன்று, யானைக்கன்று, சிங்கக்குருளை, புலிப்பரல், கீரிப்பிள்ளை, அணிற்பிள்ளை. இதை விலங்குகளோட இளமை பெயர். இது மரபு சொற்கள்ல இந்த மாதிரி வழங்குவாங்க. அடுத்து vinai marabu sorkal, அதாவது அம்பு எய்தார், வினை செயலை குறிக்கக்கூடிய மரபு சொற்கள். வினைனா என்னது? செயல். அம்பு எய்தார், ஆடை நெய்தார், பூ பறித்தாள், மாத்திரை விழுங்கினான், நீர் குடித்தான், சோறு உண்டான், கூடை முடைந்தார், சுவர் எழுப்பினார், முறுக்கு தின்றாள், பால் பருகினான். இந்த மாதிரி தான் vinai marabu சொற்களை நம்ம குறிப்போம். அடுத்து தாவரங்களின் உறுப்பு பெயர் மரபு சொற்கள் என்னென்ன? இப்போ மா, பலா, வாழை, இதோட உறுப்புகள் என்னன்னு சொல்லுவோம்? இலை. தாவரங்களின் உறுப்பு பெயர் மரபு சொற்கள் மாவிலை, பலா இலை, வாழை இலை அப்படின்னு சொல்லுவோம். இதே இலை வந்து ஈச்சம், தென்னை, பனை, இதெல்லாம் ஓலைன்னு சொல்லுவோம். ஈச்ச ஓலை, தென்னை ஓலை, பனை ஓலை, இந்த மாதிரி ஓலை அப்படிங்கிற வடிவில் சொல்லுவோம். அடுத்து கம்பு, கேழ்வரகு, சோளம், இதெல்லாம் தட்டை. நெல், புல், திணைலாம் தாள். அவரை, கத்தரி, முருங்கை, வெள்ளரிலாம் பிஞ்சு. இந்த மாதிரி தாவரங்களோட உறுப்பு பெயர் மரபு சொற்கள் இந்த மாதிரி வரும். அடுத்து பூச்சிகள், பறவைகள், விலங்குகள் இருப்பிட மரபு சொற்கள். அது இருக்கக்கூடிய, அதை வாழக்கூடிய அந்த இடத்தை பொறுத்து நம்ம எப்படி மரபு சொற்கள் சொல்லுவோம்னா, கரையான் புற்று, மாட்டு தொழுவம், கோழி பண்ணை, சிலந்தி வலை, நண்டு வலை, ஆட்டுப்பட்டி, குதிரை கொட்டில், குருவி கூடு, எலி வலை, யானை கூடம். இந்த மாதிரி தான் நம்ம இருப்பிட மரபு சொற்களை சொல்வோம். சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.